எதுக்காக சமைக்கிற நீங்களா?
இதுக்காக சமைக்கிறது.
இப்போ நான் இந்த திருப்பியும் வந்து நான் இந்த வீட்டில் வந்து இந்த காணொளி போடுறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த அக்காவுக்கு வந்து உதவி கிடைக்கல.
நான் முதல் கேட்டு இப்போ 8 மாதமாக போச்சு. இது வித ஒன்றுமே எனக்கு கிடைக்கவில்லை.
ஆமாம்.
கூடுதலாக நான் சொல்கிறது பகலில் படியும் கொண்டு உலகில் இப்போ தெரியுது இல்லை.
ஓ.
கஷ்டம்தான், என்ன செய்கிறதான் உங்கள்.
வணக்கம் அக்கா.
ஆமாம், வணக்கம்.
வெயிலாக இருக்கா? கண் குத்துதா? கொஞ்சம் நிழலுக்கு வாங்க.
ஆ, சரியா.
எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறோம்.
சுகமாக இருக்கிறீங்களா?
ம்.
அப்போ என் குரல் ஒரு மாதிரி இருக்குது.
ம், தடிமன்.
தடிமை. ஆ, ஓகே.
ஆ.
சரி, என்னென்னு சொன்னால் ஆரம்பத்தில் வந்து நாங்கள் உங்களோட ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டிருந்தாங்க. நான் நினைக்கிறேன் ஒரு 7-8 மாதத்துக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன்.
7 8 மாதம் ஓமுங்கோ.
எந்த உதவியும் எதுவும் கிடைக்கல இது வரைக்கும் உங்களுக்கு.
கிடைக்கவில்லை.
அப்போ எனக்கும் ஒரு கவலையான ஒரு விஷயமா போயிட்டு இப்போ இங்கே இன்றைக்கு இன்னொரு உதவி திட்டத்துக்கு வந்த நேரம் உங்களை திருப்பி ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடுவோம்னு சொல்லித்தான் இப்போ இந்த இடத்துல வந்து நாங்கள் இப்போ இந்த வீடியோ போடும் போதே அந்த விஷயத்தை சொல்கிறது நல்லது தானே.
ஓ. ஆ. ஆமாம்.
ரெண்டா உங்களுக்கு ஒரு சின்ன உதவி என்னாலும் கிடைக்கணுமன்றதான் என்னுடைய எதிர்பார்ப்பும்.
கிடைக்கும். ஓ ஓ.
சரி, உங்களோட குடும்ப நிலவரம் சம்மந்தமாக சொல்லுங்க அக்கா.
ஓ, எனக்குங்க 4 பிள்ளைகள்.
இந்த சத்தமாக கதைங்க.
4 பிள்ளைகள்.
ஓ.
மூத்தவா ஓயல் எழுதுகிறா இந்த முறை.
ஆ.
மற்றவாவும் 5ஆம் ஆண்டு படிக்கிறா. மற்றவர் நர்சரி. இவருக்கு வருத்தமும் இருக்குது.
ஆ. ஆ.
மற்றது இவர் சின்னாள். அவர் குடி இப்போ 5-6 மாதம் அப்படி வருவார் போவார். எங்களை கவனிக்கிறதே இல்லையா.
ஆ.
குடியிலே விழுந்துட்டாராள். அதான் நான் உங்களை இந்த உதவி கேட்டது. எனக்கு ஒரு வீடு, இந்த சின்ன கொட்டில் ஏண்டான்னு, இந்த கிச்சன் ஏண்டான்னு நீங்கள் ஒரு தகரம் போட்டு அதை உயர்த்தி எனக்கு ஒரு கரண்ட்டு சமைக்கிறதுக்கு ஒரு கரண்ட்டு வசதி தந்தீங்கண்டா சரி.
ம்.
பிள்ளைகளுக்கு படிப்புக்கும் இல்லை. சின்ன விளக்கு விளக்கில் தான், மண்ணெண்ணெய் விளக்கில் தான் படிக்கிறது.
படிக்கிறது என்ன விளக்கில் தான் படிக்கிறேன். ஆ. ஆ.
ஓ, அப்போ எனக்கு இது சமையலுக்கும் கிச்சனை பாருங்கோ, ஆன சீரான எதுவும் இல்லை. அது நீங்கள் பாருங்கோ பாருங்கோ.
கிச்சன் ஒருக்கா பாப்போமா உங்களோட எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுக்காக சமைக்கிறேன் நீங்களா?
இதுக்காக சமைக்கிறது.
சரியான ஒரு மோசமான நிலைமையில தான் இருக்குன்னு.
ஓமுங்கோ பாருங்கோ, இதே மாதிரி இப்படியே இருக்கிறேன். இப்போ கிடுகு வேண்டி பேருந்து நான் மேய்ஞ்சது. முதல் ஓட்டக்கொட்டியில் இருந்தது, பிறகு மேய்ஞ்சேன் நான்.
ஓ.
இன்னும் வசதி இல்லாம இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
4 பேருக்கும் படிப்பு செலவு, டியூஷன்களெல்லாம் நிப்பாட்டி போட்டேன்.
ஆ.
வசதி இல்லாதால.
இப்போ அவன் என்ன ஓஎல் எக்ஸாம் தொடங்கிட்டா இப்போ?
ஓ, அது பங்குனி 17.
4ஆம் மாதமா? 3ஆம் மாதம் என்ன?
ஓ, 3ஆம் மாதம் 17. அவவும் விளக்கில் தான் படிக்கிறேன். 4 மணிக்கு ஒழும்ப சொல்லுவா. கூடுதலாக நான் சொல்கிறது பகலில் படியுங்கோண்டு. விளக்கில் இப்போ தெரியுது இல்லை, கஷ்டம்தான்.
ஓ.
என்ன செய்கிறதான்? உங்களை முதலும் எடுத்து கேட்டேன்னா இந்த ஒரு உதவியை இந்த சின்ன இதோண்ட நீங்கள் திருத்தி ஒரு கரண்ட் வசதியும் வேண்டாம் எனக்கு. சரி, உலகமே காணும்.
ம். இப்போ சாப்பாடு எழுதுறதுக்கெல்லாம் செலவுகளுக்கெல்லாம் என்ன செய்கிறீங்க?
கொஞ்சம் கஷ்டம்தான். அம்மா அடைவுல வச்சு அம்மா தம்பியாக்கள் பார்க்குறது அப்படி.
ஆ, நீங்கள் என்ன வேலைக்கு எதுவும் போகிறதா?
இப்போ வேலை இல்லை, நீ தம்பின்ற வேலை தொடங்கத்தான்.
ஆ. என்ன வேலை அவர் செய்கிறார் தம்பி?
அப்பா தம்பி அம்மாக்கள். தம்பி இந்த தும்பு பற்றறி, தும்பு பற்றறி அது.
ஆ.
அதான் அது இப்போ மழையென்றால் அது இல்லை, இனி தான் அது தொடங்குவேன்.
ஓ.
இப்போ ஒரு நாளும் இல்லை.
ஆ.
அவ தான் என்னை வச்சு பார்த்தது.
ஆ, அப்போ அதில் என்ன நீங்கள் அதில் என்ன வேலை செய்கிறது?
4 பிள்ளைகளையும் அவ தான் என்னை அது பொச்சடிக்கிறது, தும்புகள் காய போட்டு அதை மூட்டைகள் கட்டி கொடுக்குறோம்.
ஆ.
அதான் கஷ்டம்தான்.
ஆ. அதில் என்ன சம்பளங்கள் என்ன மாதிரி எவ்வளோ வரும் உங்களுக்கு அது?
அதுக்கு அவர் 2 லோட்டு ஏற்றினா தான், எப்போ ஏற்றுறார் அப்போ தான் ஒரு 1000 ரூபா கிடைக்கும்.
ஆ.
அதை வச்சு தான் சமாளிக்கிறோம்.
சாப்பாடு ரெண்டு நாடு இருக்குது. அப்போ உங்களுக்கு அந்த QR காசுகள் அதில் ஒன்றும் கிடைக்கிறே இல்லையா?
ஓ, அதுகள் ஒன்றும் எனக்கு இல்லை.
ஏன்
பதிஞ்சாச்சு, எல்லாம் பதிஞ்சாச்சு, ஒன்றும் கிடைக்கல. ஓ ஓ, அது ஒன்றும் இல்லை.
பதிஞ்சிருக்கு உங்களுக்கு வேலை இல்லை அப்படியே? ஆ.
இந்த வேர்ல்டு விஷனுகளும் எல்லாம் பதிஞ்சிருக்கிறேன், அதுகளும் இல்லை.
வேறு நலன்புரி? ஆ.
என்ன தெரியல, அதில் ஒன்றும் இல்லை.
அப்போ என்ன இப்போ உங்களுக்கு இப்போ மெயினாக இருக்கக்கூடிய பிரச்சனை இந்த கிச்சன்.
ஓ, இந்த கிச்சனை மட்டும் நீங்கள் அதை மட்டும்
இப்போ பின்னுக்கு இப்போ இதை பார்க்க கொஞ்சம் வடிவாக இருக்கு. ஆனால் உள்ளுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கெல்லாம் அதையும் ஒரு காட்டிவோம்.
நான் பார்த்தீங்களையோ, இந்த கிச்சன் பார்த்தீங்களா? இந்த கிச்சன் ஒன்று நீங்கள் ஒரு மின்சார வசதியும் கிச்சனும் வேண்டா சரி.
இப்போ வந்து அவர் பார்க்க பெரிய வீடு மாதிரி இருக்கும். ஆனால் பெரிய வீடு இல்லை.
ஓ, இது
அந்த அங்கே இருக்கிற அந்த துண்டு தான் அவைய பாவிக்கிறது.
இதுதான் பாவிக்கிறது அவையெல்லாம்.
இதுக்குள்ளான அவங்களோட அண்ணா வந்து அந்த தும்பு
இதில் தான் அந்த வேலை இது அவர் தான் வச்சு பாவிக்கிறார்.
தும்பு அடித்தா என்ன கயிறுக்கு கயிறு திரிக்கிறதுக்குரியதா?
இது பீஸா வெளிநாட்டுக்கு உங்க எடுக்கணும். அங்கே தேவைக்கு
ஆ.
இந்த தண்ணி சுத்தரிப்பு, அங்கே மேசியல் அது அப்படியானதுக்கு அந்த வெள்ளைக்காரலாக்கள் எடுக்கணும்.
ஆ, அது அப்படியானது. ஆ. ரெண்டா அவைக்கு உங்களோட அண்ணா நேரடி தம்பி நேரடியாக கொடுக்குறே இல்லை?
அவ வீட்டுக்கு சீட்டு அப்படி இல்லை இல்லை, அவைக்கு நேரடியாக கொடுக்குறோம். இல்லை, அது இஞ்சி ஒரு பழையில ஒரு கொம்பரி மூலம் கொடுத்து தான் கொடுக்குறோம். அங்கே அவை ஒரு ரேட் போட்டு தான் அவை எடுப்பினேன்.
ஆ. எடுப்பினமா?
அவைக்கு நேரடியாக கொடுக்குறோம். அவை தான் அங்கே ஆளுக்கு கொடுக்கணும்.
ஆ. ம்.
அதெல்லாம் எங்களுக்கு குறைவு சம்பளம், கஷ்டம்தான்.
ஆமாம் ஆமாம்.
என்ன
இப்போ இது என்ன கேட்குறீங்களா? இப்போ அட்லீஸ்ட் ஒரு 4 தூணை என்றாலும் போட்டு ஒரு சைட்டுக்கு ஒரு 4 சுவர் அப்படி வச்சு மேலே தகரங்கள் எதாவது அப்படி போட்டால் பிரயோசனமாக இருக்கும்.
சுவரை வச்சு ஓ வியோசனமாக இருக்கு.
கரண்ட் வசதியும் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது உங்களுக்கு.
ஓ, அதான் கரண்ட் இல்லை.
பிள்ளைகள் படிக்கிறதுக்குண்டா 4 பேரும் சின்ன ஆக்கள்னு சொன்னாங்க. படிக்கிற பிள்ளைகள்ண்டேக்க கட்டாயம்.
சின்னாக்கள். ஓ, இதுக்குள்ளே தான் நான் அவைகளை வச்சு படுக்கணும் கொள்ளணும். இதுக்குள்ளே தான் இப்போ அம்மா கண்ட வீட்டில் தான் நான் படுக்கிறது.
ஆ. ஆ. அங்கே அங்கே இதுதான் அம்மாக்கள விட என்ன
அவங்க அங்காலேயோ அதில் நான் படுக்கிறது. இது
அவேண்டேயும் ஒரு இது இல்லை தானே என்ன எல்லாம் அப்படி தான் இருக்குது.
அதுவும் ஒரு சரியத்த வீடு தானுங்கோ.
இந்த வீடு மாதிரி தான் இருக்குது.
அதுக்குள்ளே தான் வெள்ளங்கள் நேரம் எல்லாம் சரியாக கஷ்டப்பட்டு தான் இருந்தேன் நாங்கள்.
எனக்கு இந்த ஒரு உதவியை செய்து தந்த காரணம் முதல் கேட்டும் இப்போ 7-8 மாதமாக போச்சு. இது வித ஒன்றுமே எனக்கு கிடைக்கவில்லை.
ஆமாம்.
இதை மட்டும்.
ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban YouTube தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிருசுவில் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த காணொலியின் முன்னுக்கே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதாவது இந்த குடும்பம் சம்பந்தமாக ஏற்கனவே எங்களோட யூடியூப் தளத்தில் வந்து ஒரு காணொலி ஒன்று பதிவிட்டிருந்த நாங்கள். அதாவது நாங்கள் அந்த நேரம் வந்து யூடியூப் ஆரம்பித்து ஒரு கொஞ்ச காலம், ஒரு மாத கால பகுதிக்குள்ளே தான் இந்த அக்காவை தொடர்ந்து என்ன கோல் அடிச்சு கொண்டிருந்தவே எங்களோட வீட்டையும் வந்து பாருங்க நிறைய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் என்று சொல்லி இப்போ நேரடியாக வந்து பார்த்த இடத்துல வந்து உண்மையாகவே சரியாக 4 பிள்ளைகள், இப்போ கணவனும் வந்து ஒழுங்காக அவர்களுக்கு வந்து உதவிகள் இதுகள் இல்லைன்னு சொல்லி அக்கா ஏற்கனவே சொல்லியிருந்தவா. இப்போ அப்போ நான் வரைக்க இருந்த அதே நிலைமை தான் இப்பயும் அவ இருக்கணும். பார்த்தீங்க, இந்த கிச்சனை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கி இருக்கும். சாதாரணமான ஒரு அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு மழை வந்துச்சுன்னு, இப்போ மழை நேரம் உங்களுக்கு தெரியும், மழை வந்துச்சுன்னு சொன்னால் தண்ணி ஃபுல்லாக இந்த கிச்சனுக்கு ஃபுல்லாக இறங்கிருக்கும், ஒன்றுமே பயன்படுத்த முடியாத இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற தாய் வீட்டை தான் அவை வந்து தங்கட சும்மா அந்த அத்தியாவசிய தேவைகள் அதுகளை கூட செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் வந்து இருக்கணும். அப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ என்னதான் தாய் சகோதரங்கள் அப்படின்னு சொல்லி ஒன்றா இருந்தாலும் வந்து தொடர்ச்சியாக வந்து யாருலையுமே வந்து தங்கி இருக்கல, தங்கியிருந்தால் தொடர்ச்சியாக பிரச்சனைகள் என்ற வந்து வரும். அப்போ அப்படி இருந்தும் அவை ஒரு இதில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த அக்கா வந்து கேட்குற விஷயம், இப்போ 4 சின்னாக்கள், மூத்தவாவை வந்து ஓயெல்லாம் படித்து கொண்டிருக்கிறா, மற்றவா வந்து ஸ்காலர்ஷிப், மற்ற இவர் மூன்றாவது, இவர் நாலாவது, இப்போ அவர்கள் நர்சரி படிக்கிறார்.
நர்சரி படிக்கிறேன்.
இவை வந்து இனி வளர்ந்து வரைக்க வந்து கட்டாயம் படிக்கிறதுக்கான ஒரு அடிப்படை வசதின்றது வந்து வீட்டில் இருந்தால் தான் அந்த குடும்பமும் வந்து ஒரு கட்டமைப்புக்குள்ளே வந்து இருக்கும். அதாவது அந்த பிள்ளைகள் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஓயல் மட்டுமோ அல்லது ஏழு மட்டும் படித்தா தான் அந்த பிள்ளைகள் தாங்கள் தங்களோட நிலைமைக்கு வந்து கொண்டு போகிறதுக்குரிய அந்த வசதி வந்து வரும். இப்போ வீட்டில் வந்து ஒரு கரண்ட் வசதி இல்லைன்னு சொன்னால் அந்த லைட்டுகளில் வந்து படிக்க முடியாத ஒரு நிலைமை இருக்கும். இப்போ நீங்கள் கேட்கலாமே, விளக்கிலேருந்து படிக்க இல்லாதண்டு, படிக்கலாம் தான். ஆனால் என்ன சொல்கிறது, இப்போ இருக்கிற பிள்ளைகள் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கஷ்டத்தை உணர்ந்து சில பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகளும் இருக்குத்தான். அதே நேரம் வந்து இப்போ நைட்டில் வந்து லைட் இல்லாட்டி லைட் இல்லை தானே விளக்கில் படிக்கிறேன்னு சொல்லி அந்த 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 நாளை அந்த நிமிடங்களை வந்து கடந்து போகிற ஒரு நிலைமைகள் வந்து இருக்கும். அப்போ ஒப்பீட்டு ரீதியில் ஒரு லைட்டோ ஒரு கரண்ட் வசதி இருக்கேக்க வந்து இந்த படிக்கிறதுக்கான அந்த இதுகள் வந்து கூடுதலாக இருக்கும். அப்போ அதுதான் ஒரு அடிப்படையான ஒரு வேண்டுகோள். இப்போ அவைக்கு வந்து இந்த அடிப்படையான தேவைகள் இருக்குது. இப்போ கிச்சனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய வேலைகள் இல்லை. யாராவது நீங்கள் ஒரு 2-3 பேர் சேர்ந்து ஒரு சின்ன சின்ன உதவிகளை செய்தீங்கன்னு சொன்னால் அந்த கிடைக்கிற உதவிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அவைக்கு முதலாவது வந்து இந்த தகரத்தை வந்து போட்டுட்டு 4 தூணை போட்டு தகரத்தை போட்டு நிலத்தையும் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து இப்போ ஷேப் பண்ணாட்டி சும்மா கொங்கிரீட்டை போட்டு இழுத்து விட்டோம்னு சொன்னால் அவைக்கு ஒரு நீண்ட காலத்தில் வந்து ஒரு பெரிய பயனுடையதாக இருக்கும். அதே நேரம் வந்து மின்சார வசதின்றதும் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு மின்சார வசதியை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வந்து கூடுதலான காசு முடியுதுன்னு சொல்லி சொன்னால் ஒரு சோலார் லைட்டை ஒரு 2 பல்ப் சோலார் லைட்டை வந்து நாங்கள் வேண்டி கொடுத்தா கூட அவைக்கு அது ஒரு பெரிய பிரயோசனமாக இருக்கும்ன்றதான் என்னுடைய தயவான வேண்டுகோளும். இப்போ நான் இந்த திருப்பியும் வந்து நான் இந்த வீட்டில் வந்து இந்த காணொலி போடுறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த அக்காவுக்கு வந்து உதவி கிடைக்கல. இந்த அக்கா இந்த கிராமத்துக்கு வந்து 2 பேரை எடுத்து தந்தவா, அவைக்கு வந்து இந்த உதவிகள் கிடைச்சது. ஆனால் இவ எடுத்து தந்த இவாக்கு வந்து கிடைக்கல. அப்போ அதான் எனக்கும் சரியான கவலை.
இப்போ அவாக்கு ஒரு உதவி கிடைக்கணுமன்றதான் இந்த காணொலியின் பிரதான நோக்கம். உதவி செய்ய யாராவது முடிஞ்சால் கட்டாயம் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. அவைக்கு ஒரு சின்ன வசதி என்றாலும் அந்த கிச்சனையோ அல்லது வந்து அந்த பிள்ளைகளுக்கு அந்த படிப்புக்கு தேவையான ஒரு மின்சார வசதியோ அல்லது வந்து ஒரு சோலார் லைட்டையோ வந்து நாங்கள் பெற்றுக் கொடுத்தா அவைக்கு வந்து ஒரு பிரயோசனமாக இருக்கும்ன்றதான் என்னுடைய தயவான வேண்டுகோளும். சரி அக்கா, வேறு எதுவும் சொல்ல இருக்கா?
இல்லை இல்லை, இவ்வளவுமே செய்தாக்கா.
இது கிடைச்சாலே பெரிய சந்தோஷமே.
ஓ, பெரிய சந்தோஷம்.
சரி, ஓகே, மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். இந்த அக்காவினுடைய அந்த பிள்ளைகளினுடைய தேவைகள் நிலைமை அறிஞ்சு ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நானும் இருக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்புடன் வன்னி நண்பன். நன்றி, வணக்கம் உறவுகளே. போயிட்டு வரோம் அக்கா.
சரிங்க.
நம்பிக்கையோட இருங்க, கிடைச்சின்னு சொன்னால் வருவோம்.
ஓ ஓ, சரி.
சரியா? பாய் தம்பி.
ம்.